எல்லா பக்தர்களும் பக்கத்திலுள்ள பரதன் வசித்த இடமான நந்தி கிராமமும் அனுமன் வசித்த இடமான அனுமன் ஆலயத்தை தரிசிக்க செல்கின்றனர். மேற்கொண்ட பரதன் வசித்த நந்தி கிராமம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் ராமர் அவர்கள் வனவாசம் சென்று வனவாசத்தில் சித்திரக்கோட் என்ற இடத்தில் வசித்து வந்தார். அவ்வாறு சித்திரக்கோட்டில் உள்ள ராமர், சீத்தை, லட்சுமணனை எப்படியாவது அயோத்திக்கு அழைத்து வர வேண்டும் என்பதற்காக பரத சக்கரவர்த்தி அவர்கள் சித்திரக்கோட்டுக்கு செல்கின்றார். சித்திரக்கோட்டில் அருமை அண்ணன் ராமபிரானை தரிசனம் செய்கின்றார். ராமபிரானிடம் மன்றாடி கண்ணீர் மல்க கேட்கின்றார், நீங்கள் தயவு செய்து அயோத்திக்கு வாருங்கள், தாங்கள்தான் அயோத்தியை ஆட்சி செய்ய வேண்டும் என்று மன்றாடி பரதன் கேட்கின்றார். அதற்கு ராமபிரான் பரதனுக்கு பல ஆறுதல்கள் வார்த்தை கூறி நான் அங்கு வர முடியாது என்பதை கூறுகின்றார். பரதனும் விடாமல் மன்றாடி கேட்கின்றார். இத்தகைய சகோதர பாசத்தை நாம் எங்கும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அண்ணனும் தம்பியும் அவர்கள் தங்களுடைய உணர்ச்சிகளை பரிமாற்றிக்கொள்கின்றனர். இறுதியாக பரதன் ராமரிடம் கேட்கின்றார், உங்களுடைய திருவடி பாதுகையை தாருங்கள், தாங்கள் இல்லாத அயோத்தியில் நான் வாழ விரும்பவில்லை. இதனால் தாங்கள் திருவடியை எடுத்துக்கொண்டு அயோத்தியின் எல்லை பகுதியுள்ள நந்திகிராம் என்ற இடத்தில் தாங்கள் திருவடியை அரியாசனத்தில் வைத்து பாத பூஜை செய்து நான் அயோத்தியை ஆட்சி செய்து வருவேன். நீங்கள் வனவாசம் முடிந்து வந்தவுடன் அந்த ஆட்சி பொறுப்பை தாங்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு அண்ணன் ராமபிரானிடம் தன்னுடைய விண்ணப்பத்தை கூறுகின்றார். பரதன் கூறிய விண்ணப்பத்தை ராமபிரான் ஏற்றுக்கொள்கின்றார். பின்னர் பரதன் ராமருடைய திருவடி பாதத்தை எடுத்து வந்து அயோத்தியின் எல்லைப் பகுதியான நந்திகிராம் என்ற இடத்தில் ஒரு குடிசையை அமைத்து ராமருடைய திருவடி பாதத்தை வைத்து பூஜை செய்த வண்ணம் அயோத்தியை ஆட்சி செய்து வருகின்றார். ராமர் எப்படி வனத்தில் தவக்கோலத்தில் இருக்கின்றாரோ அதே போன்று பரதனும் நாட்டில் தவக்கோலத்தில் ஆட்சி செய்து வருகின்றான். அத்தகைய மிக சிறந்த வரலாற்று சிறப்புமிக்க இடம்தான் நந்தி கிராமம். இத்தகைய நந்தி கிராமம் நாளடைவில் ஆலயமாக மாற்றப்பட்டு பல பக்தர்கள் அங்கு சென்று வழிபட்டு பயனடைந்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அற்புதமும் அதிசயமும் நிறைந்த பரதன் வசித்த நந்திகிராம் ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
राम नाम के साबुन से जो मन का मैल छुड़ाएगा,
राम के साबुन से जो मन का मैल छुड़ाएगा।
निर्मल मन के दर्पण में वह राम के दर्शन पाएगा।
निर्मल मन के दर्पण में वह राम के दर्शन पाएगा।
राम नाम के साबुन से।
மேற்கொண்ட ஆலயத்தின் அருகில்தான் பரத் குண்டு என்று ஒரு குளம் உள்ளது. அந்த குளத்தில்தான் பரதன் தினசரி நீராடிவிட்டு ராமருடைய பாதுகைக்கு பாத பூஜை செய்த வண்ணம் ஆட்சி செய்ததாக கூறப்படுகின்றது. அத்தகைய பரத்குண்ட் என்ற குளத்தையும் பக்தர்கள் நீராடி பாவத்தை போக்கிய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய பரதன் வசித்து வந்த அந்த ஆலயத்தை தரிசித்த பின் பக்தர்கள் எல்லோரும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வழிபட செல்கின்றனர். இத்தகைய ஆஞ்சநேயர் ஆலயம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது மிக வியப்பாக இருக்கின்றது. ராமபிரான் வனவாசத்தின் போது அனுமன் அவர்கள் ராமரோடையே தங்கி சேவை செய்தார். பின்னர் வனவாசம் முடிந்து அயோத்தியை நோக்கி ராமர் வரும்பொழுது அனுமனிடம் சொல்கின்றார், நீங்கள் எனக்கு முன்பாகவே அயோத்திக்கு செல்லுங்கள், நான் அங்கு வந்து கொண்டிருப்பதாக செய்தியை பரதனிடம் சொல்லுங்கள். ஏனெனில் ஒரு நாள் தாமதமானாலும் என்னுடைய பிரியமுள்ள சகோதரன் பரதன் தற்கொலை செய்து கொள்வான், அதை நீங்கள்தான் தடுக்க வேண்டும். ராமருடைய வார்த்தையை கேட்ட ஆஞ்சநேயர் ஆகாயம் மார்க்கமாக மிக விரைவாக அயோத்தியிலுள்ள நந்திகிராம் என்ற இடத்திற்கு செல்கின்றார். அங்கு சென்று பரதனிடம் ராமபிரான் அயோத்தியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை சொன்னவுடன் பரதனுக்கு மிக சந்தோஷமாக இருந்தது. அந்த செய்தியை சொன்னவுடன் அனுமன் அவர்கள் அரண்மனை பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியதாக கூறப்படுகின்றது. அந்த வீடுதான் நாளடைவில் ஆலயமாக மாறியது. அந்த ஆலயம்தான் இப்போது அனுமன் ஆலயம் என்று எல்லா பக்தர்களாலும் அழைக்கப்படுகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த அயோத்தியிலுள்ள அனுமன் ஆலயத்தை எல்லோரும் தரிசிக்கலாம் வாருங்கள்.
Hanuman ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर। रामदूत अतुलित बल धामा, अंजनी पुत्र पवन सुत नामा। Hanuman ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर।
रामदूत अतुलित बल धामा, अंजनी पुत्र पवन सुत।
மேற்கொண்ட இடத்தில்தான் ஆதி காலத்தில் அனுமன் அவர்கள் அதிக ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் அங்கு தங்கியிருந்துதான் ராமபிரானுக்கு பல சேவைகள் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய ஆலயத்தில் எப்போதும் பக்தர்கள் கூட்டம் குவிந்த வண்ணம் காணப்படுகின்றது. அந்த அளவுக்கு அங்கு ஆஞ்சநேயரை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு ஆஞ்சநேயர் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். இத்தகைய ஆஞ்சநேயரின் ஆசீர்வாதத்தால் அங்கு செல்லக்கூடிய எல்லா பக்தர்களும் ஆரோக்கியமும் அமைதியும் பெற்று ஆனந்தமாக இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர்.